இன்றைய நாளிலும் தேவனுடைய வார்த்தை பிறந்தார். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, நமக்கு ஒரு பாலன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அதாவது தேவனுடைய பிறப்பை குறித்து இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு பாலன் கொடுக்கப்பட்டார். அதாவது இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பாவங்கள் பெருகின காலப்பகுதியில், மனுஷர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிற காலப்பகுதியில் தேவன் பூமிக்கு மனிதனாய் வந்தார். மனுஷனாய் வந்த தேவகுமாரன் எப்படி இந்த மனிதர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லியும், எப்படி வாழ்ந்தால் தான் தன்னுடைய பரலோக ராஜ்யத்தில் எங்களை சேர்த்து கொள்வார் என்று சொல்லுவதற்காக இந்த பூலோகத்தில் வருகிறார். உண்மையில் தேவன் பூலோகத்திற்கு அரசனாக ராஜாவான தோற்றத்தில் வராமல் ஏழை கோலம் சூடி வருகிறார். உண்மையில் தேவன் இந்த பூலோகத்திற்கு வந்து அவ்வளவாய் பாடுகள் பட்டு அடிகள் பட்டு எங்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்தார் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவன் எங்களுக்காக பாடுபட்டு அடிகள் வேண்டுவதற்கு அவர் உண்மையில் எந்த விதமான பாவங்களும் செய்யவில்லை. ஆனாலும் எங்களுக்காக, எங்களுடைய பாவத்திற்காக அவர் தன்னை தானே பலியாக ஒப்பு கொடுத்து எங்களுக்காக அவர் அடிகள் வேண்டி மரிக்கிறார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் தேவன் ஏழை கோலம் சூடி வந்தபடியால் இந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் அவர் இன்றும் ராஜாவாக எல்லோரோடும் கூட இருக்கிறார். எங்களை பாவ வாழ்க்கையிலிருந்து மீட்டுக் கொள்வதற்காக தேவன் எங்களுக்காக பூமியில மனிதனாக பிறந்தார். பிறந்த இயேசு வளர்ந்து கொள்ளட்டும் எங்கள் ஒவ்வொருத்தருடைய இதயங்களிலும். Have a blessed day.